வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம் இன்னுமே வந்து பெரிய அளவுல ஒரு பாதிப்பை எல்லாருக்குள்ளயுமே ஏற்படுத்தியிருக்கு. ஆனா பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து விஜய் போயிருக்கணும், விஜய் போகாதது ஏன் அப்படின்ற கேள்வியை எல்லாரும் வைக்கிறாங்க. விஜய் போயிருக்கணும் தானே?
போயிருக்கணும் போகாதது என்பது சொல்வதற்கு நம்ம யாரு? பிரச்சனையே விஜய் வந்ததுனால தான் கூட்டம் வருது, அதனால தான் பெரிய அளவுக்கு மேட் ரஷ் அப்படிங்கிறோம், அதாவது கும்பல் தன்மை அப்படிங்கிறோம். அதுக்கு அதை விட மோசமாலாம் போகும் இன்னும் போனார்னா நமக்கு தெரியல. அது அவர் தான் புரிஞ்சிருக்காரா, அல்லது அதிர்ச்சியாகி போயிட்டாரா, அல்லது காவல்துறை வந்து நீங்கள் வராந்தா இன்னும் ஆபத்தாகும்னு சொன்னாங்களா, நமக்கு என்ன தெரியும்? அதனால போயிருக்கணும், போக போக போகாமல் இருக்கணும், போகாமல் இருந்தது சரி, போயிருக்கணும், இப்படிலாம் கருத்து சொல்ல நம்ம யாரு என்பதுதான் கேள்வி.
இப்போ முதல் நாள் பாத்தீங்க அப்படின்னா விஜய் மீது மிகப்பெரிய கோபம் அப்படின்றது இருந்தது. இரண்டாவது நாள் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை வந்து விஜய்க்கு இவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்றது நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கேற்ற அசஸ்மெண்ட் பண்ணி அவங்க வந்து காவலர்களை போட்டிருக்கணும், அதுல குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு அரசாங்கம் பத்தி அவங்க வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இப்போ அதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திமுக மீது ஒரு கோப அலை வீசுவதையும் பார்க்க முடியுது.
இல்லை, அதாவது திமுக என்பது ஒரு கட்சிங்க. திமுக தலைமையிலான ஆட்சி வந்து இங்கே இருக்கு உண்மை. ஆனால் அரசாங்கத்தில் வந்து செயல்பாடுகள் இருக்கிறவங்களாம் அதிகாரிகள். காவல்துறை என்பது சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்குள்ள துறை. உளவுத்துறை என்பது முன்கூட்டி விவரங்களை எடுத்து அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டிய துறை. இப்போ விவரங்களை எடுத்து சொன்னாங்களா, அதை காவல்துறை சரியா உள்வாங்கினாங்களா, அதை வந்து காவல்துறையினுடைய இலாக்காவை கவனிக்கும் முதலமைச்சர் வரை கொண்டு போய் ஆலோசனை கேட்டாங்களா என்ற விஷயம் நமக்கு தெரியாததுனால அவர்கள் சொல்லும் பொழுதுதான் அது வந்து புரியும்.
இப்ப நீங்க வந்து
ஆனால் ஒன்று மட்டும் புரியுது, உளவுத்துறை வந்து இன்று நேற்று அல்ல, சரியா செய்திகளை கொண்டு போகலன்னு ஒவ்வொரு விபத்து நடக்கும் பொழுதும் இது போன்ற அவலங்கள் நடக்கும் பொழுதும் உளவுத்துறையை வந்து குற்றம் சாட்டுவாங்க. உளவுத்துறையை குற்றம் சாட்டுவது சரியா தப்பா என்பது ஒவ்வொரு நிகழ்ச்சி சம்பந்தப்பட்டு அந்த சம்பந்தப்பட்டவர்கள் சொன்னா நமக்கு புரியும். ஆனா தலைவர் கலைஞர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னாரு, காவல்துறையினுடைய ஈரல் கட்டுவிட்டதுன்னு சொன்னார். அப்ப அந்த அளவுக்கு அது வந்து தான் செய்ய வேண்டிய கடமையை ஆற்றாமல் இருக்கிறது என்ற நிலையை வந்து தொடர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த உளவுத்துறை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ளவர்கள் கீழே கிரவுண்டில் உள்ள லெவலில் உள்ளவங்க தான் எடுத்து சொல்லணும். அவங்க எடுத்து சரியாக தான் கொடுக்குறாங்களா என்பது தான் கேள்வி. பல முறையில் கேள்விப்படுறோம், அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அரசியல் கட்சிகளுடைய ஆளும் கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள், இது போன்றவர்கள் சொல்வதுபடி அல்லது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் அவர்களுக்கு மனச்சங்கடம் ஏற்படுத்தாமல் உளவுத்துறை செய்திகள் கொடுப்பாங்கன்னு கேள்விப்படுறோம். அது உண்மையானால் ரொம்ப ஆபத்து. அப்படித்தானா இல்லையா என்பதை உளவுத்துறை சரியாத்தான் கொடுத்தாங்க, நாங்க தான் சரியா கவனிக்கல, அங்க உள்ள மாவட்ட காவல்துறை வந்து சரியா செயல்படுத்தல என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் யார் சொல்லணும்? உள்ளுக்கு எப்படி டிபார்ட்மெண்டல் என்கொயரின்னு ஒன்று நடக்கும், அந்த துறை வாரியான விசாரணை. அதை எப்படி நடத்துவாங்க? அது எப்படி இது போன்ற நிகழ்வு நடந்தால் நடத்துவாங்க. நமக்கு அவங்க அறிவிக்காமல் இருக்கலாம், எதுக்கு அதை அறிவிக்கணும், தேர்தல் நேரம் எதிர்கட்சியும் கூட பயன்படுத்திடுறோம் அப்படின்னு நினைப்பது இயல்பு. அதனால அதற்கு பிறகு அவர்கள் சொல்லும் பொழுதுதான் அது வந்து புலப்படும் என்பதுதான் அதில் உள்ள.
சார், இப்ப விஜய் அமைதியா இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவின் சார்பில் அவர்கள் சார்ந்து இயங்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து சமூக வலைதளங்கள்ல விஜய் தொடர்பான அவதூறுகளை தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காங்க. இல்ல விஜயை பத்தி அவங்க ரொம்ப ஹார்டான கிரிட்டிசிசத்தை வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அதிமுகவும் இதை பயன்படுத்தி அவங்களும் வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ச்சியாக ஆளக்கூடிய அரசு கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாஜக வந்து எட்டு பேர் கொண்ட ஒரு குழுவை இங்க அனுப்பிச்சிருக்கு. அவங்க வந்து ஹேமா மாலினி உட்பட பலர் போய் இங்க நேரடியாக கள ஆய்வு பண்ணி அவங்களும் தங்களுடைய கருத்துக்களையும் அறிக்கையும் கொடுக்க போறதா சொல்றாங்க அவங்க கட்சி தலைமைக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸும் இதுல வந்து அவங்களும் அவங்க சார்பில் போய் ஆய்வு பண்றாங்க. இப்ப விஜயை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்றதுக்கு என்ன காரணம்? இல்ல அக்கறையோட செய்யறாங்களா, இல்ல ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணணுன்றதுக்காக செய்யறாங்க?
இதையே இல்லை, அதாவது எதற்காக செய்கிறா என்பது அவங்க என்ன ரிசல்ட் கொண்டு வராங்க என்பதை ஒட்டி தான் நீங்கள் வந்து முத்திரை குத்த முடியும். இப்பவுமே முத்திரை குத்தக்கூடாது. ஒரு மாபெரும் அவலம் நடந்திருக்குது, நடக்கக்கூடாதது நடந்திருக்கு. இந்த துயர சம்பவம் வந்து குழந்தை பிள்ளைங்கள்லாம் வந்து இறந்துருக்கிறாங்க, நம்மால் தாங்கவே முடியலை, பெண்கள்லாம் அடிபட்டு இறந்துருக்கிறாங்க. மருத்துவமனையில் கொண்டு போன பிறகும் அவருடைய மரணம் என்பது வந்து பற்றியுள்ள கேள்விகளெல்லாம் நிறைய வருது, உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் நடக்குது என்பதை பற்றியெல்லாம் வருது. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கும் பொழுது எல்லா அரசியல் கட்சிகளும் நிச்சயமாக அக்கறையுடன், மக்கள் மீதான அக்கறையுடன் செல்ல வேண்டும், செய்திகள் எடுக்க வேண்டும், அதை ஒட்டி நாட்டில் இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது என்று திருத்த வேண்டும் என்ற அக்கறையுடன் செயல்படுகிறார்கள் என்பதைத்தான் நம்ம நம்பணும் முதல்ல. அது அவங்க கடமை. எதுக்கு இருக்காங்க அரசியல் கட்சி? பிறகு என்ன வேஸ்ட் இருந்து அதனால செய்யணும். அவர்கள் வந்து அரசியல் மயப்படுத்துறாங்க என்று சொன்னா அரசியலில் வந்து வெறும் நாட்கள்லேயே அரசியல் மயப்படுத்துவாங்க. தேர்தல் நேரம் வேற, இது தேர்தல் பரப்புரை வேற. இதற்கு ஒரு வாரம் முன்னால முப்பெரும் விழா என்ற பெயர்ல ஒரு தேர்தல் பரப்புரையை தான் தமிழ்நாட்டில் திமுக தலைவர் முதலமைச்சர் என்ன மு க ஸ்டாலினே செய்தாரு. அதற்கு பிறகு இதே இடத்துல மூ ரெண்டு நாள் முன்னால இபிஎஸ் என்ற எதிர்கட்சி தலைவர் ஒரு தேர்தல் பரப்புரை தான் அவருடைய ரோடு ஷோ தொடர்ச்சியில செய்தாரு.
இவரும் தேர்தல் பரப்புரை என்பதைத்தான் இங்க வந்து செய்யறாரு. அதனால நீங்க வந்து தேர்தல் நேரத்தில் ஒருவரை ஒருவர் தங்களுக்கு கிடைக்காதா அடுத்தவர்களை விமர்சித்து விட்டு தாங்கள் அதிக வாக்குகள் பெற என்ற முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்பது ரொம்ப இயல்பு. அது நடக்கும். அதனால நடக்குதே நடக்குதேன்னு பார்க்க கூடாது. நடந்துருச்சே அவலமான ஒரு துயர சம்பவம் என்றுதான் நம்ம வருத்தப்படணுமே தவிர இவர்கள் செயல்படாமல் இருப்பதில் நமக்கு ஒன்றும் மகிழ்ச்சி கிடையாது. செயல்படுவதில் மகிழ்ச்சி தான். அப்படித்தான் பார்க்க முடியும்.
இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சு இந்த ஒன்றரை வருடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு துயர் சம்பவம் இந்த கரூர் சம்பவம் அப்படின்றது. சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் வந்து கருத்து சொல்றாங்க, பேசாம நீ வீட்டிலே இரு சிவாஜி, நீ வராத, நீ ஏன் வந்து கட்சி ஆரம்பிச்ச, என்ன பண்ற, இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து தவறாக வழி நடத்துகிறாய் அப்படின்ற ஒரு கடுமையான வார்த்தை சுட்டலோட வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறதை பார்க்க முடியுது. விஜய் வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல அப்படியே விட்டுட்டு போயிடுவாரா?
இல்ல அக்கறையோடைய அக்கறையோடைய சொல்றாங்கன்னு எடுத்துக்குவோம். ஆனா அதே வாய்கள் தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கியே வெளியே வா என்றும் சொன்னார்கள் என்பது நமக்கு நினைவுக்கு வருது ஒண்ணு. அடுத்து இவர்கள் வந்து விஜய் ஏற்கனவே என்ன மறைமுகமா சொல்றாங்க, குழந்தைகளையும் என்ன கர்ப்பிணிகளும் என்ன வராதீர்கள், வயதான முதியவர்களும் வராதீர்கள். இது ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ட்விட்டர்ல போட்டே இருக்காரு, சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் வர்றாங்க. மோட்டார் சைக்கிளில் என்ன முன்னையும் பின்னையும் போகாதீர்கள் அவர் சொல்லி அறிக்கை கொடுக்கிறாரு. ஒவ்வொரு ஊர்லையும் முன்னையும் பின்னையும் போறாங்க இல்லையா? அப்ப விஜயினுடைய ரசிகர்கள் வந்து ரசிகர்களா இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த மாப் கல்ச்சர் இருக்குது, அதனால வந்து அவர் சொன்னதையும் கேட்காம பண்றாங்க. அதனாலதான் இங்கேயும் கூட இப்படியாக அவர்கள் தொங்க வலைய என்பதனால் நடந்துச்சு என்று சொல்பவர்களாக இவர்கள் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நாம் கேட்பதெல்லாம் விஜய் வந்து புதிதாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார். விஜய் இதுவரை அரசியலில் ஈடுபாடு அனுபவங்கள் இல்லை. அவருடன் சேர்ந்தவர்களும் கூட மாபெரும் அரசியல் பின்னணி என்பது இல்லை. அந்த வந்திருக்கக்கூடிய கூட்டமான இளைஞர்களும் அப்படிப்பட்ட அரசியல் பயிற்சி என்பது இனிமேதான் வரும் என்ற நிலை. திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கிடுங்க. அதனுடைய தலைவர் என்ன நமக்கு வந்து தளபதி மு க ஸ்டாலின். அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கூட. முதலமைச்சராக இருந்துக்கிட்டு அவர் வந்து இன்று எல்லா ஊடகங்கள்லையும் வர்ற மாதிரி ஒரு செய்தியை கொடுக்கிறார். மிகச்சிறந்த செய்தி. எந்த தலைவனும் தனது தொண்டர்கள் என்ன இப்படி வந்து மரணமடைவதை வந்து விரும்ப மாட்டார்கள். அப்ப என்னன்னு சொன்னா, இப்பொழுது தரப்பே தவெக தலைவர் விஜய்க்கும் என்ற தளபதி விஜய்க்கும் என்ன திமுக தலைவராக இருக்கும் தளபதி மு க ஸ்டாலினுக்கும் என்பதாக போட்டி என்று கருதப்படக்கூடிய சூழல். இந்த சூழலிலேயே என்ன நடந்த அவலங்களை அவர் காரணமா இவர் காரணமா, இவர்களுடைய ஆட்சி அதிகாரம் அல்லது அரசாங்கம் பொறுப்பா என்ற விவாதமும் போய்கிட்டு இருக்கிற நிலம் நிலைமை. இந்த நிலையில காவல்துறை அரசாங்கம் பக்கத்தில் இருந்து என்ன அவர்கள்தான் காரணம் என்று தவெக மீது வழக்குகள் போட்டு கைதுகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. இப்படி சூழல்ல ஒரு முதலமைச்சர் வந்து எதிர்த்தரப்பில் உள்ள அல்லது இதற்கெல்லாம் என்ன பயணம் விஜய் பயணம் தான் காரணம் என்று எல்லோரும் சொல்லக்கூடிய அந்த விஜயை பற்றி ஏன் என்ன சொல்றாரு, அனாவசியமா சொல்லாதீங்க அவரை போய் அப்படின்னு வாயால சொல்லாம ஒரு எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் மரணம் அடைவதை விரும்ப மாட்டார்னு சொல்றாரு. இது வந்து என்னன்னா உண்மையை யதார்த்தத்தை அங்கீகரிப்பது. அதுக்கு என்ன அர்த்தம்? தேவையில்லாம அவரை போய் காரணம் சொல்லாதீங்க அப்படித்தானே அர்த்தம். ஏன்னா அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதற்கு பிறகு என்ன சொல்றாரு, யாரோ அவதூறுகள் எல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க, பதட்டத்தை ஏற்படுத்தாதீங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் நீங்க சொல்லக்கூடிய என்ன விஜய்க்கு எதிரான தரப்பு அல்லது ஆளுங்கட்சி தரப்புன்னு வச்சுக்குவோம், அவர்கள் பல்வேறு ஊடகங்கள் மூலமோ அல்லது வந்து யூடியூபுகள் மூலமோ அல்லது வாட்ஸ்அப்புகள் மூலமோ அவர்கள் வந்து முழுக்க முழுக்க ரசிகர் தனத்தை தாக்கி சொல்வது, அவர்கள் வந்து ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க அதனாலதான் சொல்வது, விஜயை காரணமாக்குவது என்றதை அவங்க தொடர்ந்து பரப்பிட்டு தான் இருக்காங்க. அப்ப இவ்வளவு தூரம் அனுபவம் உள்ள ஒரு கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதனுடைய அரசியல் பாரம்பரியம் என்பது சாமானியம் அல்ல. அதை நடத்திய கலைஞர் என்பவர் வந்து பண்பட்டு என்ன செதுக்கி செதுக்கி வளர்க்கப்பட்ட கழகம். நான்லாம் சொல்லுவேன், அண்ணாவை விட கலைஞர் தான். அது காலத்துல அப்படி அமைஞ்சு போச்சு. என்ன கட்சியை வந்து ஒரு உருக்கலையாம வைத்திருந்தது என்பதுல கட்சியில் ஒவ்வொரு கட்டமும், இன்னமும் சொல்ல போனால் வந்து என்ன நம்ம ஈவேக்கு சம்பத் வெளியேறப்படும் பொழுதும் சரி, வெளியேற்றப்படும் பொழுதும் சரி, அடுத்து வைகோ வெளியேற்றும் பொழுதும் பொழுதும் சரி, அதற்கு அதற்கு முன்னால் வந்து சத்தியவாணி முத்து வெளியேற்றப்படும் வெளியேறும் பொழுதும் சரி, ஏன்னா இப்படி வரிசையாக ஒவ்வொரு முறையும் வந்து அதையெல்லாம் நின்று தாக்கு பிடிச்சு மறுபடியும் கட்சியை கட்டும் அளவுக்கு ஒரு மகத்தான அளவுக்கு கட்சி கட்டுதல் என்ற விஷயத்தில் வந்து வெற்றி கண்டவர் வந்து தலைவர் கலைஞர். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதும் நம்ம அவருடைய தனையன் தலைவர் தலைவருக்கு தனையன் தப்பாமல் பிறந்து ரொம்ப அழகாக என்ன எதிர்த்தரப்பை கூட தலைவர்கள் யாரும் விரும்ப மாட்டாங்க சாவெல்லாம், அதனால அவங்கள சொல்லாதீங்க என்பது போலவும் யாராவது ஒரு பரப்பாயின் சொல்லும் பொழுதும் இவர்கள் பீறிட்டு கொண்டு செய்யறாங்கன்னா இங்கே வந்து டிசிப்ளின் இல்லையா, இங்கே வந்து கட்டுப்பாடு இல்லையா? அப்பொழுது அரசியலற்ற விஜயினுடைய தொண்டர்களை நாம் சொல்லும் அதே நேரத்தில் மதிப்பீடு செய்ய அதே நேரத்தில் அதே அளவுகளை இங்கே திருப்பி பார்க்கிறோமா இல்லையா?
முதலமைச்சரை பொறுத்தவரையில அவர் நியாயமா வந்து எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு இந்த நேரத்துல வந்து யாரையும் ப்ரொவோக் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதர் சைடு பாத்தீங்க அப்படின்னா திமுகவை சேர்ந்தவர்களே வந்து நிறைய பேர் வந்து கடுமையான விமர்சனங்களை தொடர்ச்சியாக எழுதுவதை பார்க்க முடியுது. அதே மாதிரி தாவேக்கால இருந்து அதற்கு பசங்கள்லாம் வந்து பதில் கொடுக்கறதையும் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக ஃபேக் நியூஸை வந்து பாரபட்சம் இல்லாம எல்லா அரசியல் கட்சிகளும் ஸ்ப்ரெட் பண்றதா பாக்குறதா அது?
இல்ல, அப்படி பரப்புவது என்பது நடந்ததானால் முதல்வருடைய ஒரு தலைமைக்கு அவர் சொல்றபடி அவர் பேசிய அணுகுமுறையை வந்து மீறி செய்யறாங்கன்னு தான் பொருள், வேற ஒண்ணுமே இல்லை. அதனால மீறல் என்பது அரசியல் இன்னும் கற்றுக்கொள்ளாத விஜய் தொண்டர்கள்ட்ட வந்தது என்று சொல்வதை விட அரசியலில் பழுத்து பழமாக இருக்கின்ற முன்னேற்ற கழகம் பக்கத்திலிருந்து வருவது என்பதும் அதிர்ச்சியை கொடுக்கத்தான் செய்யும். அதனால இன்றோடையாவது நிறுத்திக்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை உள்வாங்குவதில் தாமதமாயி.
சார், உங்களுடைய அனுபவத்துல வந்து நீங்க ஒரு ஆக்டிவிஸ்டா இருந்திருக்கீங்க, ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்திருக்கீங்க. இந்த கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவத்தை எப்படி அசஸ் பண்றீங்க?
அதாவது நாம் மதிப்பீடு செய்வது என்பதை விட அரசாங்கம், காவல்துறை, இதற்கு அனுமதி கொடுத்த காவல்துறை அவர்கள் எப்படி மதிப்பீடு செய்கிறார்கள் என்பதுதான் இன்று காலை ஏடுகள்ல பூரா தலைப்புச் செய்தி, ஆங்கிலம் தமிழ் எல்லாத்தையும். தாமதமாக வந்ததனால் தான், தாமதமாக வருவதன் மூலம் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள கூட்டத்தை கூட்டுவதற்காக விஜய் செய்தது என்பதுதான் எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையில அவர் மீது கொடுக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டும் என்ன புஸ்ஸி ஆனந்த் மீதான அந்த வழக்கு பதிவும் இல்லையா? அப்ப தாமதமாக வருவதுன்னா என்ன என்று நாம வந்து முதல்ல புரிய வேண்டியிருக்கு. எம்ஜிஆர் வந்து வரும்பொழுது ஒன்பது மணி நேரம் தாமதமாக ட்ரெயின் வந்துச்சு. ஒவ்வொரு ஊர்லயும் கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா வந்துட்டாங்க மக்கள் பார்க்க, எம்ஜிஆரை நிறுத்திட்டாங்க, அதனால வந்து தாமதமாச்சு என்றெல்லாம் கேள்விப்பட்டு வளர்ந்தவங்க நாங்க, சரியா? அதற்கப்புறம் சாதாரணமாக தன் சமூக மக்களுக்கான விடுதலை உரிமை என்பதற்காக டாக்டர் கிருஷ்ணசாமி தென் மாவட்டங்கள்லாம் போகும்பொழுது உடனே போய் அதையும் பார்த்தவங்க. ஒரு ஊருக்கு வந்து நாலு மணிக்கு மாலை வருவதாக நேரம் கொடுத்தா மறுநாள் காலை நாலு மணிக்கு தான் போய் சேருவார் கிருஷ்ணசாமி. எப்படியா இரவு பூரா நீங்க கேட்டீங்கன்னா, இரவு பூரா ஒவ்வொரு ஊராக போய்கொண்டே இருப்பார் தூங்காமல். அன்றைய கிருஷ்ணசாமி, இன்றைக்கு எனக்கு தெரியாது நீங்க. அப்போ அப்போ அதே ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் பாட்டு போட்டுக்கிட்டாவது அந்த பெண்களும் ஆண்களும் உட்கார்ந்திருப்பாங்க முழிச்சுக்கிட்டு. அப்ப மக்களும் இப்படித்தான் வந்து தலைமை மீது வந்து தங்களுடைய என்ன எதிர்பார்ப்பை போட்டுக்கிட்டு உட்கார்றாங்க. தலைவரும் என்ன ஒவ்வொரு ஊராக போகும்பொழுது எல்லா மக்களையும் போகும்பொழுது கும்பல் கும்பலாக கூட்டம் கூட்டமாக இருக்கும் மக்களை எல்லாம் திருப்திப்படுத்திட்டு தான் அடுத்த ஊருக்கு போக முடியுது. இப்படியாக ஒருவர் வரும்பொழுது பிரபலமாகும் தலைவர், மக்களெல்லாம் அணிதிரளும் தலைவர் வரும்பொழுது, அதுவும் இளைஞர் கூட்டமா இருக்காங்க விஜய்க்கு, மற்ற எல்லோரையும் விட எம்ஜிஆருக்கோ அல்லது கிருஷ்ணாவுக்கு பார்த்தது எல்லாம் விட இங்க வந்து இளைஞர் கூட்டம். இப்படிப்பட்டவர்களே கூட என்னன்னு சொன்னா அதிகமாக அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறவங்களா இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி வருவதற்கு தாமதமாகும் என்பது உளவுத்துறைக்கு தெரியும், நம்ம வேடிக்கை தான். அதனால அது தாமதமாகி வந்திருக்கிறது. இந்த தாமதமாகி வந்ததற்கு காரணம் அவர் என்றும், தாமதமாவது என்பது பிரபலப்படுத்துவதற்காக என்றும், அதன் மீது அதை ஒட்டித்தான் இந்த என்ன பலிகள் நடந்தது என்றும், அதனால் வழக்கில் அதை பதிவு செய்வது என்பதும் வந்து நமக்கு புரியவே மாட்டேங்குது, இது எப்படி நிற்கும் அப்படின்னு. ஏன்னு கேட்டா, இதற்கு முன்னால் விஜய் என்பவரும் திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு என்பதும் என்ன இந்த கரூர் சம்பவத்தில் இருந்து தொடங்கல. சரியா? திமுக ஆட்சி இருக்கும் பொழுதுதான் திருச்சியிலும் இப்பந்தான் என்ன இந்த செப்டம்பர் தொடக்கத்துல தான் விஜய் வந்து ஒரு சனிக்கிழமை வர்றாரு. திருச்சியில இதே மாதிரி திருச்சி ஊருக்குள்ளேயே விமான நிலையத்தில் இருந்து என்ன கொடுக்கப்பட்ட இடத்திற்கு வருவதற்கு ஏழு மணி நேரம் ஆச்சு. அரசாங்கத்துக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும். அங்கிருந்து அரியலூர் போவதற்கு மறுபடியும் நாலு மணி நேரம் ஆச்சு. காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும். அப்பெல்லாம் தாமதமாக வந்து வருவதன் மூலம் நீங்கள் வந்து பிரபலமடைய பார்க்கிறீங்க, அப்படி பண்ணாதீங்க, அல்லது கொடுத்த நேரத்துக்கு வருவதற்கு முயற்சி பண்ணுங்க என்பதாக அவருக்கு ஒரு சமனோ அல்லது ஒரு கடிதமோ காவல்துறை பக்கத்திலிருந்து கொடுக்கப்படவில்லை, இல்லையா? அப்படி உள்ள அல்லது வார்னிங்கோ ஏதோ ஒன்று கொடுக்கப்படல. அப்படி இருக்கும் பொழுது அடுத்து என்ன, நாகப்பட்டினம், திருவாரூர் இதே கதை தொடருது. அங்கும் கூட திருவாரூர்ல பயங்கரமா தாமதமாகுது. அங்கேயும் கூட அப்படித்தான் அளவுக்கு அதிகமான கூட்ட நெரிசல் இருந்தது திருவாரூர்ல, எதுவும் நிகழ்ச்சி நடக்கல. அதே சமயம் வந்து அடுத்து பார்க்கும் பொழுது நாமக்கல், நாமக்கல்லையும் கூட்டம் இருந்தது, இது எதுவும் நடக்கல. கரூர் வரும்பொழுது இது நடக்குது. புரியுதுங்களா? அப்போ இதுல வந்து நமக்கு வந்து புரிய மாட்டேங்குது. எல்லா இடத்திலும் உள்ள காவல்துறையும் தமிழ்நாடு முழுக்க உள்ள தமிழ்நாடு காவல்துறை தானே. அப்பொழுது அங்கெல்லாம் வந்து கண்டுபிடிக்காத ஒன்றை தாமதமாக வருவதனால் இவர் பிரபலமடைய துடிப்பதனால் வந்திருக்கக்கூடிய அவலம்தான் இந்த விபத்து என்று சொல்வது, அதை ஒட்டி வழக்கை போடுவது என்பது நமக்கு புரியல. வழக்கறிஞர்களோ நீதிமன்றத்தில் அது வரும்பொழுது விவாதிச்சோ நமக்கு புரிய வைக்கப்படலாம், இல்லைன்னு சொல்லல. நமக்கு புரியலையே புரியலை தான் சொல்ல முடியும். இப்படி ஒரு வேறுபாடு இருப்பதை நம்மால் பார்க்க முடியுது, இந்த வேறுபாடுகளை. அது மட்டுமல்ல, அதையும் தாண்டி ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அவங்க தான் அங்க வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்குள்ளவங்க. கே என் நேரு எல்லாம் பார்த்தீங்கன்னா, கே என் நேரு இருக்காருங்க, திருச்சி மாவட்டமா ஒன்பது சட்டமன்ற தொகுதி அப்படியே அள்ளிட்டு வந்துடும் திமுகக்கு. இதுதான் எல்லோரும் பேசுவது. கே என் நேரு திறமசாலி, பயங்கர திறமசாலிங்க. எதிர்கட்சியில கூட முக்கிய பிரமுகர்கள்லாம் அவர் சொல்லுபடி கேட்க முடியும் வச்சுக்குவார் சொல்றாங்க. சரி, அங்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அரியலூர் அந்த பகுதி என்றாலும் இவருடைய செல்வாக்கு என்பது வருது. பெரம்பலூர் மக்களவை தொகுதியில இவருடைய மகன் என்ன எம்பி ஆயிருக்காருன்னு வருது. ஆ ராஜாவுக்கு செல்வாக்குள்ள இடம் வருது. அங்கும் கூட அந்த மாதிரி எதுவும் நிகழலை. கே என் நேரு எதிர்த்தும் எதுவும் சொல்லலை. அவர் சொன்னது என்னன்னா, எங்கிருந்தியா வராங்க, சடசடையா வராங்க கூட்டம்னு சொன்னாரு முதல்ல. அப்புறம் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, ஒன்பது தொகுதி நம்ம தான் ஜெயிப்போம்னு சொன்னாரு. அப்ப இந்த அரசியல் அணுகுமுறை தான் அங்கேருந்து வந்துச்சு.
அதே மாதிரி நீங்கள் வந்து நாகப்பட்டினம், அதுக்கு அடுத்து வந்து திருவாரூர், திருவாரூரில் நீங்கள் வந்து கலைவாணன், பூண்டி கலைவாணன் இருக்கார். அவர் மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, அவரும் வந்து ரொம்ப ஒரு உறுதியான மிகவும் ஒரு ஒரு போர்த்தன்மை கொண்டவர் என்பதாக அங்கே பேச்சுண்டு. அவரும் கூட அங்கு வந்து அந்த மாதிரி எதுவும் செய்யலை, சொல்லலை. மாறா விஜய் கிளப்பிய சில விஷயங்களுக்கு பதில் சொன்னார். ஆமாமா சில இது நடக்கு அப்படின்னு ஒப்புக்கொண்டு சொன்னார். அந்த நாற்பது ரூபாயை சொன்னார்.
நாற்பது ரூபா. ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று மாதம் முன்னால் அங்கே ஒரு நிகழ்ச்சியும் நடந்திருக்கு. கோவி செழியன் வந்து கொரடாச்சேரியில் இது பூண்டி கலைவாணனுடைய அலுவலகத்திலேயே கூட்டியிருக்காரு. கூட்டி பட்டியலினங்கள்லாம் மக்கள்லாம் அதிகமாக விஜய்க்கு போகிறாங்களே, அதை நம்ம எப்படி தடுத்து நிறுத்தன்னு பேசியிருக்கிறாரு. இதுவும் நடந்திருக்கு. அப்போ அவர்களெல்லாம் வந்து உள்வாங்கி கொண்டு யதார்த்தத்தை இப்படி விஜய்க்கு கூட்டம் போகுது, அதை வந்து நாம் எப்படி கையாள்வது, எப்படி கொண்டு வருவது, இப்படி சிந்திக்காங்க. என்ன கே நேரு அப்படித்தான் வந்து சிந்திக்க முடியும். இங்கே நீங்கள் நடந்தது ஏன் வேறுபட்டு நடக்கும் என்பதையும், அப்போ இந்த மாவட்ட செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர், அங்குள்ள மாவட்ட செயலாளர், இவர்கள் ஒவ்வொருவருடைய அணுகுமுறைகள் வேறுபாடு இருக்கா, அல்லது அவர்கள் அணுகுமுறையை பற்றி தவறான புரிதல் போயிருக்கா? தவறான புரிதல் போனாலும் கவனிக்கணும்ல. இது போன்ற ஆய்வுகள் முக்கியம். இதை பார்க்காமல் என்ன நாம வந்து மொட்டமா மாத்தி இப்போ குட்டையில் விழுந்தாங்க மாதிரி பார்க்கக்கூடாது, விஷயத்தை சுருக்கி பார்க்கக்கூடாது.
இப்போ விஜய் டைமே அலட்சியம் இருந்திருக்கு, காவல்துறை டைமே அலட்சியம் இருந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமா இதை?
விஜய் பக்கம் அலட்சியம் என்றால் அது என்னதுன்னு தெரியணும்ல. அது என்ன அலட்சியம் நீங்க சொல்றது புரியல.
இப்போ அவர் வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கலாம், இல்லை வந்து காவல்துறையினுடைய ஒரு கோஆர்டினேஷனோட அவர் வந்து செயல்பட்டுருக்கலாம்.
கரெக்டான நேரத்திற்கு வரவே முடியாதுங்க. எவ்வளோ எப்போ வந்து கூட்டம் கூடுதோ அதிகமா, அப்போ கரெக்டான நேரத்துக்கு வரவே முடியாது. ஒன்று. ரெண்டாவது,
இல்லை சார், இப்போ வந்து அவர் கரூர்லேருந்து திருச்சிக்கு திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரத்தில் வந்துடுறாரு.
ஆ
அவரும் எஸ்யூவி காரில், ஒரு விலை உயர்ந்த காரில் வந்துடுறாரு.
அப்போ யாருமே இல்லை கூட்டம்.
கூட்டம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து அவரால் வர முடியும் தானே. இப்போ அவர் வந்து வீட்டிலேருந்து வெளியே வந்ததுலேருந்து ஒரு பெரிய மீடியா கவரேஜ், அப்புறம் வந்து அதை பொறுமையாக வந்து அந்த வண்டியில போறது, இதெல்லாமே வந்து ஒரு காரணமாக சொல்றாங்க தானே.
இல்லை இல்லை பிரச்சனை என்னன்னா, எதையெல்லாம் ஒரு சினிமாக்காரரு, பிரபல சினிமாக்காரரு, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு வராரு. வரும்பொழுது ஊடகங்கள்லாம் பிரபலப்படுத்துகிறாங்களே, அதுக்கு என்ன சொல்றது? அப்போ அவரை குற்றம் சொல்ல முடியுமா? ஊடகங்களை குற்றம் சொல்ல முடியுமா? ரெண்டையும் சொல்ல முடியாது. என்ன சொல்லலாம்? அவர் வந்து அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்தார். நாகப்பட்டினம் வரும்பொழுது என்ன ஏன்னா கொஞ்சம் தூரம் முன்னால தான் அந்த மஞ்சள் பேருந்துல ஏறினார். இங்கே பார்த்தீங்கன்னா தொட்டியத்திலிருந்து மஞ்சள் பேருந்துல ஏறினார். ரெண்டு பக்கமும் கையசிக்கிட்டே வந்து ஆள் சோர்ந்துட்டார் போல் இருக்கு. இங்கே வந்த உடனே நாமக்கல்ல என்னாச்சுன்னா சோர்வாகவே பேசிட்டு இருந்தார். நானே பார்த்தேன்.
ஆமா, அது டைம் வந்து ஒரு லஞ்ச் டைம்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு.
ஓ, பசியா இருக்கலாம், டைம்லி சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருக்கலாம்.
ஸோ மேபி அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
நான் என்ன நினைச்சேன்னா தொட்டியத்திலிருந்து தொடர்ந்து கையசிக்கிட்டே வருதுனால ஆள் சோர்ந்துட்டார் ரொம்ப தூரத்துக்கு
ஏன்னா நிறைய உச்சரிப்பு வந்து அந்த நேரத்துல சரியா இல்லாம இருந்தது.
வரல.
அதுக்கு வந்து மைக்குன்னு சொன்னாங்க.
உடனே அதுக்கு காரணம் மைக்குன்னு சொல்லிட்டாரு. என்ன அது, அதுதான் ஒரு நடிகருடைய திறமை நீங்க. ஆனால் அவர் வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கணும் என்று நினைச்சிருக்க வேண்டாம், வந்து கையை காட்டினதுனால இங்க டயர்ட் ஆயிட்டாரு என்று நான் நினைச்சுக்கிட்டேன். அப்படி வந்து நாம கிரிட்டிக்கலா தான் பாக்குறோம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, வர்றாரு வர்றாருன்னு சொல்லிவிட்டு வர்ற வழியெல்லாம் காட்டிக்கிட்டே இருப்பதில்லை, மூணு நாலு மணி நேரம் காட்டுவதற்கு இல்லை. இது வந்து மோமெண்டத்தை டெவலப் பண்ணிவிடும். இது வந்து ஆர்வத்தை கூட்டும், இது இளைஞர்கள் ஆர்வத்தை உணர்ச்சி வசப்படுத்தும், அவர்கள் கூடுதலாக கூடுவாங்க. இது ஒரு உண்மை. என்ன, அதனால இயற்கையாக நடந்த தாமதத்தை தங்களுக்கு சாதகமாக அவர் பயன்படுத்த முயன்றாரா என்பது வேறு விஷயம். ஆனா அதற்கும் இங்கே வந்த பிறகு நடந்ததற்கும் நம்ம வந்து பார்க்க முடியாது என்ன முரண்பாடு. ஏன்னா நடந்ததுல என்னவெல்லாம் வந்து பிரச்சனை வந்துச்சு என்பதை ரெண்டு பக்கமும் உள்ள குற்றச்சாட்டுகள் மாறி மாறி போடுறாங்க. இவங்க குற்றச்சாட்டு எல்லோருமே ப்ரீ கன்சீவ்டு நோஷன்ஸோட இந்த பரப்புரை செய்யறவங்க செய்யறாங்க. என்னன்னா முன்கூட்டி முடிவு செய்யப்பட்ட சிந்தனையிலிருந்து அவர் தப்பு முடிவு பண்ணிட்டு அப்புறம் பாயிண்ட் தேடுவது, இவர் தப்பு அந்த பக்கத்துல முடிவு பண்ணிட்டு பிறகு பாயிண்ட் தேடுவது, இப்படியெல்லாம் வந்து நீங்க விவரங்கள் தேட ஆரம்பிச்சா உண்மைகளை கண்டறியவே முடியாது. அதனால சார்பற்று நின்றுகிட்டு பார்ப்பது என்பது பார்க்கணும். இந்த பக்கம் என்னெல்லாம் குறைபாடு இருக்கு, அந்த பக்கம். நான் கேட்பது என்னன்னா, கூப்பிட்டு விசாரிக்கலாம். இப்போ வந்து எடுத்து ஊடகங்கள் போடுறாங்க, ஊடகங்களோ அல்லது வந்து சிலர் கருத்து சொல்றாங்க, அவர்கள் மீது வந்து வழக்குகள் போடுவது என்பது எப்படி நீ கருத்துரிமைக்கெல்லாம் எதிராக வழக்கு போடுறீங்கன்னு எடப்பாடி பழனிசாமியும் கேட்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் கேட்பதுனால அது வந்து எடுபடும். அப்படி வந்து வரக்கூடிய நேரத்திலையும் கூட நீங்க வந்து அவர்களை கூப்பிட்டு, ஏங்க ஃபெலிக்ஸு என்னங்க ஆச்சு, நீங்க இப்படி என்னெல்லாமோ ஆதாரம்னு சொல்லி நீங்க மட்டும் பேசுறீங்க, என்னன்னு சொல்லுங்க, ஒரு சமன் கொடுக்குறோம், அந்த விசாரணையில் விளக்கம் சொல்லுங்க. இது காவல்துறை அணுகுமுறை,
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரத்தை காமிங்க.
காட்டுங்க, எங்களுக்குன்னு கூட தேவை. இப்படியாக இது காவல்துறை அணுகுமுறை. டபக்குன்னு கைது பண்ணுவது என்பதில் வந்து அது தீர்க்காம எதிராக போயிடும். ஆதரவாக அவங்க என்ன விரும்புறாங்களோ, அதாவது பிரச்சனைகளை தீர்க்கணும்னு விரும்புவதற்கு பதில் பிரச்சனைகளை கூடுதலாக வேஸ்ட் பண்ற மாதிரி ஆயிரும். இது அரசுக்கு நெருக்கடி கூட்டி கூட்டி கொடுத்துரும்.
அதனால காவல்துறை வந்து கட்டுப்பாட்டுடன், அதுதான் நான் முதல்ல சொன்னேன், கலைஞர் சொன்னதை கலைஞர் சொன்னதை மனதில் வச்சு இப்படியெல்லாம் காவல்துறையில நிறைய பலவீனங்கள் இருக்குது என்பதை அடையாளம் கண்டது தலைவர் கலைஞர் உண்மையானால் அதை நீங்கள் கணக்கில் எடுத்து தற்போதைய முதல்வர் என்ன பண்ணணும்னா, எவ்வளோ அழகா பெருந்தன்மையுடன் ஒரு அறிக்கை கொடுத்தீங்களோ அதே பாணியில உள்ளே அவர்களை ஒவ்வொருத்தரையும் என்ன சரியாக பார்த்து உங்களுடைய அணுகுமுறை சரியா தப்பா என்று சொல்வதற்கு தயாரா இருக்கணும். அப்படி வந்து சார்பற்ற மனோநிலையில் இது போன்ற ஒரு அவல சம்பவம் நடந்த பிறகாவது அதற்கு மீது நான் வந்து அணுகணும். ஏன்னா தேர்தல் பிரச்சாரம் பரப்புரை அதில் எதிர்கொள்வது வேறு, இது வேறு. இதை வந்து பிரித்து பார்க்கணும் என்பதுதான் நாம் வந்து கேட்கணும்.
அரசியல் பண்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு.
ஆமா,
அது தாவேக்காவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, வேற எந்த கட்சிகள் இருந்தாலும் சரி, இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய உயிர்கள்ல அரசியல் பண்ணாமல் இருப்பது தான் சரியான ஒரு அணுகுமுறைன்னு நினைக்கிறேன் சார்.
அதுதான் சரியா இருக்கும்.
நிறைய விஷயங்கள் பேசணும் சார். நன்றி.